வணக்கம். ஒரு டைரக்டரோட உண்மையான வெற்றி எதுல இருக்கு? ஒரு பெரிய ஸ்டாரோட ஐடியாவை அப்படியே படமாக்குறது இல்லையா, இல்ல தான் சொந்த பார்வையால அந்த ஐடியாவை இன்னும் மெருகேத்துறது இல்லையா? வாங்க, இன்னைக்கு தமிழ் சினிமாவோட ஒரு மாபெரும் கிளாசிக் படமான படையப்பாவையும் அதோட டைரக்டர் கே எஸ் ரவிக்குமாரையும் வச்சு இந்த கேள்விக்கு பதில் தேடலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோஷியல் மீடியால ஒரு நியூஸ் பயங்கரமா பரவி சினிமா ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய சோகத்தையே உண்டாக்குச்சு. ஒரு லெஜெண்டோட சகாப்தம் முடிஞ்சிடுச்சோன்னு எல்லாரும் கவலைப்பட ஆரம்பிச்சாங்க. ஆனா உண்மை அது இல்லவே இல்ல. அந்த நியூஸ் ஒரு சோகமான விஷயம் இல்ல, அது ஒரு செலிப்ரேஷன். ஆமா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச, நம்ம மனசுல நீங்கா இடம் பிடிச்ச படையப்பா படம் மறுபடியும் தியேட்டருக்கு வருது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பிறந்த நாளை முன்னிட்டு படையப்பா ரீ ரிலீஸ் ஆகிறது வெறும் ஒரு கொண்டாட்டம் மட்டும் இல்லைங்க. அது அந்த படம் எப்படி உருவாச்சு, அதோட வெற்றிக்கு பின்னாடி இருந்த master mind director K S ரவிக்குமாரை பத்தின பல இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளை மறுபடியும் நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. படையப்பாவோட அந்த சுவாரஸ்யமான கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி வாங்க, டைரக்டர் கே எஸ் ரவிக்குமாரோட பிளாக் பஸ்டர் பயணத்தை ஒரு சின்ன ரவுண்ட் அடிப்போம். எப்படி இவரால தொடர்ந்து இத்தனை வெற்றி படங்களை கொடுக்க முடிஞ்சது? முத்து, அவ்வை சண்முகி, தெனாலி, தசாவதாரம், அடங்கப்பா, இந்த லிஸ்ட்டை பார்த்தாலே புரியும் ஏன் இவரை ஒரு பிளாக் பஸ்டர் மிஷின்னு சொல்றாங்கன்னு. காமெடி, ஆக்ஷன், குடும்ப படம்னு எந்த ஜானர் எடுத்தாலும் அதுல அவரோட முத்திரை இல்லாம இருக்காது. சரி, இப்பதான் நாம விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். படையப்பா படம் எப்படி உருவாச்சுங்கிறத பத்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில ஆச்சரியமான விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு. ஒரு படத்தோட முத சிக்கலே அதோட பேர்ல தான் ஆரம்பிச்சதுன்னா பாத்துக்கோங்களேன். படையப்பாங்கிற டைட்டில்ல டைரக்டருக்கு முதல்ல உடன்பாடே இல்ல. ஆனாலும் தன்னோட ஹீரோவோட இன்ட்யூஷனை நம்பி ஒரு சின்ன தயக்கத்தோட ஓகே சொல்லியிருக்காரு.
நடிகர் செலெக்ஷன்லயும் இதே மாதிரி ஒரு நிலைமை தான். படத்துல அப்பா கேரக்டருக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் வேணும்னு ரஜினி சார் சொல்ல, அவ்வளோ பெரிய லெஜெண்டை எப்படி அணுக்கிறதுன்னு ரவிக்குமார் முதல்ல தயங்கியிருக்காரு. ஆனா ரஜினியோட நம்பிக்கையை ஏத்துக்கிட்டு சிவாஜி சார படத்துக்குள்ள கொண்டு வந்ததே ரவிக்குமாரோட ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான்.
இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னா, சூப்பர் ஸ்டாரே ஓப்பனா சொல்றாரு, இந்த படத்தோட பிரம்மாண்ட வெற்றிக்கு டைரக்டர் தான் ஒரு முக்கிய காரணம்னு. இதை விட ஒரு இயக்குனருக்கு என்னங்க பெரிய பாராட்டு வேணும்? ஆனா இந்த படத்தோட ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கதை ஒன்னு இருக்குன்னா, அது மறக்கவே முடியாத அந்த வில்லி கேரக்டர் நீலாம்பரியோட செலெக்ஷன் தான்.
ஒரு பக்கம் படக்குழு பாலிவுட்ல இருந்து ஒரு பெரிய ஹீரோயினை தேடிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம டைரக்டரோட மனசுல வேற ஒரு கணக்கு ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு தீர்க்க தரிசனமான யோசனைன்னு கூட சொல்லலாம்.
ரஜினிகாந்த் கிட்ட ரவிக்குமார் கேட்டது வெறும் ரெண்டே மாசம் டைம் தான். ஏன்னா ரம்யா கிருஷ்ணன் தான் அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுப்பாங்கன்னு அவருக்குள்ள ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சு. அதோட ரிசல்ட் என்னாச்சுன்னு நமக்கே தெரியும். ரம்யா கிருஷ்ணனோட நடிப்பு சரித்திரத்துல நின்னுடுச்சு. அவரோட நடிப்பு, அவரோட டைலாக் டெலிவரி எல்லாமே வெறித்தனமா இருந்ததுன்னு சூப்பர் ஸ்டாரே ஆச்சரியப்பட்டு போயிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். ரவிக்குமாரோட சினிமா பயணம் டைரக்ஷனோட மட்டும் நின்னுடல, அது இன்னைக்கும் வேற வேற வடிவங்கள்ல வளர்ந்துகிட்டே தான் இருக்கு.
பாருங்க, டைரக்டரா பெரிய உச்சத்தை தொட்டாலும் அதோட நிறுத்திக்காம ஒரு தயாரிப்பாளரா ஜெயிச்சாரு. இப்போ பாருங்க, ஒரு பிஸியான ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராவும் கலக்கிட்டு இருக்காரு.
அன்னைக்கு கேமராக்கு பின்னாடி இருந்து ஸ்டார்ஸை இயக்குனவரு இன்னைக்கு கேமரா முன்னாடி நின்னு முக்கியமான கேரக்டர்ஸ்ல நடிச்சிட்டு இருக்காரு. இதுதான் தமிழ் சினிமாவுல அவரோட நீங்காத செல்வாக்க காட்டுது.
அப்போ படையப்பா கதை நமக்கு என்ன சொல்லுது? ஒரு நல்ல டைரக்டர்னா யாரு? ஸ்டாரோட விஷனை அப்படியே படமாக்குறவரா, இல்ல தன்னோட சொந்த பார்வையால அதை செதுக்குறவரா? கே எஸ் ரவிக்குமாரோட பயணம் சொல்லுது, இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவைதான் ஒரு உண்மையான வெற்றி சிற்பியை உருவாக்கும்னு.